chocolatemousse செய்கிறதுக்கு இப்போ விப்பிங் க்ரீம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த விப்பிங் க்ரீம் வந்து லிக்யூடாக இருக்கும், எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும்.
இந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். கால் மூடி வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் ஜீனி சேர்த்துட்டு விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் ஐஸ் வாட்டர் சேர்த்துட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக அந்த திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள், இந்த ஸ்பூனில் நான் எடுத்து காமிக்கிறேன். அது பாருங்கள், கீழே கவுத்துனாலும் கீழே விழாமல் அப்படியே இருக்குது. அந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்போது இந்த விப்பிங் க்ரீமை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வெளியில் இருந்தால் அந்த கூலிங்லாம் போய் உருகிரும்.
இது வந்து டார்க் காம்பவுண்ட் சாக்லேட், இன்னொரு பேர் வந்து டார்க் சாக்லேட்னு சொல்லுவாங்க. இதை வந்து கட் பண்ணிடலாம்.
இதில் வந்து நிறையா சாக்லேட் இருக்கும். நான் எனக்கு வந்து ரெண்டு பீஸ் மட்டும் போதும். இந்த சாக்லேட் வந்து சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணணும். அப்போ தான் மெல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணணும்னு இல்லை, இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குது. chocolatemousse வந்து பேக்கரியில் தான் போய் சாப்பிட்ருப்போம். இப்போ வந்து நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். கடைகளெல்லாம் நார்மலாக கேட்குறப்ப வந்து அதிக விலை சொல்லுவாங்க. நம்ம வீட்டிலையே
ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம்.
எல்லா சாக்லேட்டையும் நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போது டபுள் பாயில்டு மெத்தடில் மெல்ட் பண்ணிடலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுக்கோங்க, நல்லா கொதிக்கணும். இன்னொரு பாத்திரத்தில் கட் பண்ண சாக்லேட்டை எடுத்து கொதித்த தண்ணியில் வைக்கணும். இந்த சாக்லேட்டை அப்படியே பண்ணால் ரொம்ப லேட் ஆகும். அதனால் ரெண்டு ஸ்பூன் பால் ஊற்றி பண்ணால் சீக்கிரம் மெல்ட் ஆயிரும், ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் பாலுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி கூட மெல்ட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரிட்ஜில் இருந்து விப்பிங் க்ரீமை எடுத்து விப்பிங் க்ரீமை சாக்லேட்டோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். இருக்கிற எல்லா விப்பிங் க்ரீமையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுன்னா கெட்டியான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியான அளவுகளில் இருக்கணும். அப்போ தான் வந்து chocolatemousse செட் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு சில்வர் பாயில் பேப்பரை கவர் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் கூட ஊற்றிட்டிங்கன்னா செட் ஆயிரும். ஏர் போகாத அளவுக்கு சில்வர் பாயில் பேப்பரை டைட்டாக கவர் பண்ணி வச்சுருங்க. ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, நல்லா செட் ஆயிரும். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ செட் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம்.
chocolatemousse ரெடி ஆயிடுச்சு. இப்படியே சாப்பிட்ணுன்னு சாப்பிட்லாம்.
நான் வந்து டெக்கரேட்காக சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஊற்றிக்கிறேன். குழந்தைங்க சாக்லேட் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி chocolatemousse செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். பார்க்கவே க்ரீமியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த ரெசிபி வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ரெசிபியை கண்டிப்பாக வீடியோ போடுறேன்.
ம் சூப்பராக இருக்குது, நல்லா எம்மியாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல ரெசிபியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.